அதிகாலையில் அன்பருடன். அதிகாலையில் அன்பருடன். அருமையான தேவ சபையே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, உன் கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க காண்பீர்கள், உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது ஒரு குறைவையும் காண மாட்டீர்கள் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆம், இன்னைக்கு கூடாரத்துல சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஆசீர்வாதத்தினுடைய எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இதை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆம், வேதத்தில் பன்னெண்டு வருடமாய் பெரும் பாடு உள்ளவளாய் இருந்து தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் மருத்துவருக்கு செலவழித்து ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாத ஒரு ஸ்திரீ, அவள் கூடாரத்தில் சமாதானம் இல்லை, அவள் கூடாரத்திலே சந்தோஷம் இல்லை. எவ்வளவு பணம் இருந்தும் வசதி இருந்தும் அவளுடைய வாழ்க்கையில ஒரு சுகம் இல்லை, சமாதானம் இல்லை. அந்த கூடாரத்துல வலியும் வேதனையும் தான் இருந்தது. அதே போலதான், அதே நிலைமையில தான் இன்னைக்கு அநேகர் இருக்கிறார்கள். ஒரு சுகம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, வலியும் வேதனையும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த வலியும் வேதனை நிறைந்த அந்த வாழ்க்கை நீண்ட காலமாக அவளுக்கு இருந்தது. ஆனால் அதை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றினார். அவள் சொன்னாள், நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டு சுகமாகுவேன் என்று சொல்லி தொட்டால் சுகம் பெற்றாள். அந்த கூடாரத்தில் சந்தோஷம் சமாதானம் வந்தது. அதே போல உங்களுடைய கூடாரத்திலும் எப்படி அந்த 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 ஸ்திரீனுடைய கூடாரத்திலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வந்த அதே கர்த்தர் உங்கள் கூடாரத்திலையும் உங்களுடைய வலியை போக்கி உங்களுடைய சமாதானம் இன்மையை எடுத்து போட்டு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவாராக. ஆமென். உன் கூடாரத்திலே சமாதானம் உண்டு.